ஏயா இப்படி ரெண்டு பேரும் வராம இருந்தா எப்படி? அவங்க வீட்டுக்கே வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க தெரியுமில்ல. இல்லப்பா இப்பதான்ப்பா வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன், உடனே லீவ் கேட்டா எப்படிப்பா வேலை தருவாங்க?
சரி விடுங்க, இத்தனை நாள் அவனே வேலை இல்லை வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இப்போதான் ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு, போகட்டும், நம்ம போயிட்டு வருவோம்.
இல்ல வந்து ஒரு நிமிஷம் தலைய காட்டிட்டு போயிடலாமேன்னு பார்த்தேன்.
எங்க நமக்கு சொந்தம் கூட இல்லை, ஏதோ தெரிஞ்சவங்க நம்ம கூட பழகுனவங்கன்றதுனால தானே நம்ம போயிட்டு வருவோம்.
எம்மாடி நீயாவது வாமா, அவன் தான் வரமாட்டேன்ட்டான்.
இல்லை மாமா, நகைக்கடையில் சேல்ஸுக்கு ஆள் யாரும் இல்லை, நான் தான் இருக்கிறேன். அந்த அண்ணாவும் வெளியே எங்கேயும் போனோம்னா கடையை பார்த்துக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
10 மணிக்கு விசேஷம் முடிஞ்சிடும். 10 மணி முடிச்சுட்டு போகலாம்.
இல்லத்த, அது சரியாக வராது அத்தை, புரிஞ்சுக்கோங்க.
நம்ம ஒரு 4 நல்லது கெட்டதுக்கு போனாதான் நம்ம வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க. இப்படி 2 பேரும் வராமல் இருந்தால் எப்படி?
அதான் எங்களுக்கு பதிலாக நீங்கள் போயிட்டு வரீங்கல்ல அத்தை, போயிட்டு வாங்க அத்தை.
அம்மா விடுமா, ஏன் கம்பல் பண்ணிகிட்டே இருக்க? நான் வரேம்மா உன் கூட. என்னது நீ வரியா? ஆமாம்மா நான் வரேம்மா. தொலைச்சு போடுவேன். விசேஷ வீட்டுக்கெல்லாம் வாரேன் வாரேன்ட்டு இருந்தீங்கன்னா. ஏற்கனவே அங்கே உங்கள் அத்தை வீட்டு விசேஷத்துக்கு போனதுக்கே மாப்பிள்ளை வீடு கேட்டு பொண்ணு கேட்டுக்கிட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டாங்க. இதில் மறுபடியும் விசேஷத்துக்கு வந்து எவனாவது பொண்ணு கேட்கறதுக்கா? கம்முன்னு வீட்டோட கடை.
உள்ளதான் ஆசைப்படுதுல, கூட்டிட்டு போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு வீட்டோட இருக்கட்டும், விடுங்க, நம்ம போயிட்டு வருவோம். வாரேன்றவங்கள வர வேணான்றீங்க, வரமாட்டேன்னு சொல்கிறவங்கள வாங்க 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 வாங்கன்றீங்க. என்ன உலகண்டா இது? வயசு பிள்ளைய விசேஷத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போய்கிட்டு வந்துட்டு இருக்க வேணாம். சரியா, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் விசேஷத்துக்கு கிளம்புறோம்.
ஆ சரிங்க அத்தை.
இப்ப போயிட்டு வரேன், போயிட்டு வரேமா. முட்டை போண்டா போயிட்டு வரேன்.
போங்க போங்க, எல்லாரும் போங்க, என்னைய மட்டும் தனியாக தவிக்க விட்டுட்டு போங்க.
தவிக்கி விட்டுட்டா? இப்ப நான் தவிக்கி விடவா?
ஐயோ வரானே. வேலை கிளம்புன நேரத்துல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏமா என்னை வேணும்னே வம்புழுக்கிறாமா.
அம்மா அம்மா விட சொல்லுங்கம்மா, அப்பா விட சொல்லுங்கப்பா. ஐயோ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
யாரீவன் யாரீவன் கல்ல தூக்கி போறானே, கல்ல போல தோளு மேல ஒன்ன தூக்கி போறேனே, கீழே தான் போட போறனே, உன் மண்டத்தான் ரெண்டாதான் பொழக்க போகுது, இப்ப நானும் போடத்தான் இப்ப ரெடி ஆகிட்டேன்.
ஐயோ ஐயோ என்னை காப்பாத்துங்க. ஏம்மா என் தலையை உடைக்க போறாடாமா. அம்மா அம்மா கம்முனு இருடா, டேய் கம்முனு இருடா, இறக்கி விடுறா.
ஏமா என்ன ஏமா அடிக்கிறீங்க? இவ பண்றதுக்கெல்லாம் இறக்கி முடிய கீழே இதை போட்டுறாதையா.
ஐயோ காப்பாத்துங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
நல்லா இருக்கீங்களாப்பா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கமா, உள்ள போங்கம்மா.
அண்ணே வாணே, கண்மணி வா.
யார் இது? நம்ம தண்ணி வண்டி அண்ணனா? தண்ணி வண்டி ஆறுமுகம். ஆறுமுகம்னு சொல்லிட்டு முகமே தெரியாத அளவுக்கு கண்ணாடியை மாட்டி வச்சிருக்கீங்களேனே.
போன வருஷம் திருவிழாவுக்கு ரெண்டு வாங்கினா ஒண்ணு பிரின்னு சொல்லி வாங்கணும். நான் போட்டிருக்கேனே, எங்க அப்பாவை எடுத்து போட்டுட்டு வந்திருக்காரு.
புஷ்பாண்டி, வந்த இடத்துல நான் அசிங்கப்படுத்துறது உனக்கு வேலையாடா?
உண்மையை சொன்னா கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்கப்பா. அத்தப்ப நான் உண்மையை சொன்னேன்.
வீட்டுக்கு வா, உன்னைய போட்டு தள்ளிடுறேன்.
நீ போடுறதுக்கு கைய வாங்குறதுக்கு முன்னாடி அம்மா ஒரே குத்து டபக்கு டபக்குன்னு.
அண்ணே உள்ள போங்கண்ணே, சாப்பெல்லாம் ஆயிருச்சு. வந்ததே அதுக்கு தானே. என்னப்பா கரியஞ்சலா இருக்கா? போங்கண்ணே, நல்ல வெள்ளாட்டுக்கறி ஆக்கி வச்சிருக்கோனே, போய் நல்லா சாப்பிடுங்கண்ணே வயிறார. டேமாவனே, வெள்ளாட்டுக்கறி ஆக்கி வச்சிருக்காங்களாடா.
நமக்கு சோறு தாம்மா முக்கியம். வாப்பா போவோம்.
வாங்க வாங்க வாங்க.
தங்கம் கால் வலிக்க போகுது தங்கம், கம்முனு இரு. இந்நேரத்துக்கு ஜூலிக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்திருந்தா அதுங்களை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். அதுங்க தான் இதெல்லாம் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்குங்க. இதுங்களெல்லாம் பார்க்கும்போது எம்புட்டு ஆசையா இருக்கு, நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு. அந்த வருத்தம்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ஏடா அரவிந்த், வெள்ளாட்டுக்கறி ஆக்கி வச்சிருக்காங்களாடா, வாடா முதல்ல போய் கொட்டிக்குவோம், அதுக்கப்புறம் இங்க வந்து குத்தாட்டம் போடுவோம். கொஞ்ச நேரத்துல மானத்தை வாங்கி விட்டானே.
என்னையா பசிக்குதுன்னா போய் சாப்பிடு போ, அதான் சாப்பிடலாம் ஆயிருச்சே.
எனக்கு பசி இல்ல, அரவிந்துக்கு தான் பசி. பையன் வாடானா வர மாட்டேங்கிறான்.
சும்மா டூ போட்டுக்கிட்டு இருக்காதப்பா, உனக்கு தானே பசிக்குது, நீ போய் சாப்பிடு.
ஐயோ, அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? மொத பந்திக்கே திங்கிறதுக்கு வந்துட்டான் பாரு, இன்னும் விசேஷமே ஆரம்பிக்கலன்னு நினைக்க மாட்டாங்க. இந்த படுபாவி பையன் வேற வரமாட்டேங்கிறானே, என்ன பண்றது?
இதுங்களெல்லாம் பார்க்க எம்பிட்டு ஆசையா இருக்குது.
இந்த குசுப்பாட்டியை நம்பி வேலைக்கு ஆகாது, நம்ம போய் முதல்ல கொட்டிக்குவோம்.
இப்ப எவ்வளவு அழகா இருக்கு. முதல்ல போடுங்கன்னா போடவே மாட்டேன்ட்டாரு.
இப்பதான்டா அழகா இருக்கிற, எங்கன்னே பட்டுடும் போல இருக்கு என் தம்பிக்கு. யாரோ கதவை தட்டுறாங்க, இருங்க நான் போய் பாக்குறேன். அடடே நீங்களா, வாங்க. உங்க அண்ணா அண்ணி எல்லாம் வந்திருக்காங்க.
ஏன் நீ இவ்வளோ லேட்டாக தான் வருவீங்களா? முதல்ல வர மாட்டீங்களா?
அட இல்லம்மா, உங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோமா. வருவோன்ட்டு வந்துட்டு அப்புறம் திடீர்னு ரொம்ப முடியலன்னொடனே தான் சரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துருவோன்ட்டு தான் போயிட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு.
ஐயோ அண்ணா உடம்புக்கு என்ன?
என்ன மச்சான் உடம்புக்கு? அது நேற்று இந்த கம்பெனியில சாப்பிட்டது வயிற்றுக்கு ஒத்துக்கல, அது ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிட்டு. அதான் சரியா ஒன்றும் இல்லை ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் வெந்தயம் முழுங்கிட்டு வந்துட்டோம். மண்டபத்துக்கிட்ட வரும்போது ரொம்ப உடம்பு முடியல, தலையில சுத்த ஆரம்பிச்சிச்சு. சரி ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துருவோன்ட்டு போயிட்டு வந்து இப்போ பரவாயில்ல.
உடம்பு முடியாதோட எதுக்கு இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டிலே இருந்துட்டு இருக்கலாம்.
என் தங்கச்சி விசேஷத்துக்கு நான் வராம இருக்க முடியுமா? அதான் வந்துட்டேன்.
துருவாக்குட்டி இங்க வாங்க.
அத்தை கிட்ட போங்க. துருவா சரியான சமத்து.
பொண்ணு வரதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வந்துட்டாரே. சரி அப்ப கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான்.
என்னக்கா பேசிட்டு இருக்க?
நான் என்னத்தடா பேசிக்கிட்டு இருக்கேன்? சிரிக்கவே மாட்டேங்கிறாரே மாப்பிள்ளை, முறைச்சுக்கிட்டு வெறப்பா இருக்காரு.
புது இடம்ல நிறைய பேர் இருக்கவும் சிரிக்கவே மாட்டேங்கிறான்.
அப்படியா? பொண்ணை கட்டிக்கிறீங்களா எங்க வீட்டு பொண்ணை?
ஐயோ அக்கா அழ வச்சுட்டு இருக்கா, கம்முனு இருக்கா.
சோச்சோ அழக்கூடாது அழக்கூடாது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா சொல்கிறாங்கயா.
அட என்ன இது அழுமுஞ்சு மாப்பிள்ளையா இருக்குது. அட போங்கப்பா, பொண்ணு வேணாமா அப்போ உங்களுக்கு?
என்னடா இப்ப சொல்லிட்டாங்கன்னு இப்படி அழுவுற நீ?
தேம்பி தேம்பி அழறத பாருங்க.
எங்க எங்க வயிற்றுல கீது இடிச்சிட போறான், தூக்குங்க போங்க.
சரி சரி ஒன்னும் இல்ல, அப்படியே அழுவ.
தூக்கம் வந்துருச்சா என்னவோ, தூக்கத்துக்கு எதுவும் அலறானோ?
காலையில எப்பயும் லேட்டாக தான் எந்திரிப்பான். இன்னைக்கு எல்லாம் விசேஷத்துக்கு போகணும்னு நேரமா எழுப்பி விட்டோமா, அதுவும் இல்லாமல் லைட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கவும் ஐயா தூங்கவே இல்லை. அதனாலதான் அழுக. கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லாயிடும்.
இந்த பெட்டெல்லாம் இருக்குது, இந்த இங்கே படுக்க வைங்க.
இல்ல இல்ல, இப்ப அப்பா வந்தாருன்னா அப்பா கிட்ட இருந்துக்குவான்.
அட ஆமா, அதை கேட்கணும்னு நினைச்சு என்ன பெரியத்த பெரிய மாமா அவங்களையெல்லாம் காணோம்.
இல்ல நாங்க முன்னாடி வந்துட்டோம், அம்மா அவங்க எல்லாமே பின்னாடி வராங்க.
இப்போ கூட என் அப்பாவும் அம்மாவும் வரல, வர வேண்டாம் இருக்கட்டும். ஏன் நீ அங்கிருந்து நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா?
அங்க நம்ம ஊர்ல இருந்து எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாரும் அங்கங்க இருக்கிறாங்க. நாங்க உன்னை பார்த்துட்டு போயிடலான்ட்டு வந்தோம்.
என்ன இந்த செயினை கொடுத்துடுறியா, கழுத்துல போட்டுக்கட்டும்?
ஏங்க அது சபையில வச்சுதான் பத்திரகாளி அத்தை கிட்ட கொடுக்க சொன்னாங்க அத்தை.
ஓ அம்மாவே சொன்னாங்களா, சரி அப்படி பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்னங்க பண்றது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது.
இங்கதாங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நம்ம ஊர் பக்கம்லாம் இவ்வளவு பெருசாலாம் பண்ண முடியாது. நினைச்ச விசேஷம் வைக்கும் போது மழை அடிச்சு ஊத்தும், குளிர் அடிக்கும், ஒண்ணுமே பண்றதுன்னா அம்புட்டு சிரமம் தான். ஊட்டிக்கு ஒரு தடவை நாங்க போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். வரும்போது வேணா வீட்டுக்கு வரேன். வாங்கியா, அங்க எல்லா வசதியும் இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இங்கதான் கொஞ்சம் சூடா இருக்கு, வேர்த்துக்கிட்டே இருக்கு. அங்க அந்த பிரச்சனை எல்லாம் இல்லையா?
ஆனா இப்ப அங்கேயுமே வெயில் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, ஒரு சில இடங்கள்ல வெயில் தாங்க இருக்க முடியல அங்கேயுமே. ஆனா நம்ம இருக்க இடத்துல நல்ல சில்லுன்னு இருக்கும். நம்ம காட்டுக்குள்ள தானே இருக்கோம்.
ஐயோ, எரும மாடெல்லாம் வந்துடாதா?
எங்க மாமா கிட்டாமிசம் இருக்கும்போது எந்த எரும மாடு அங்க வரும்? எரும மாடுங்களா தெரிச்சுக்கிட்டு ஓடிரும்ல என் மாமனை பார்த்தோனையும். மாப்பிள்ள சொல்லுங்க மாமா, சொல்லுங்கள். நல்லா வாங்கிட்டு போயிருவீங்க, கம்முன்னு போங்க. காசு கொடுத்தா வாங்கிட்டு போவேன் மாமா. கட்டிங்க கூட கையில 10 காசு இல்ல மாமா. உன் பொண்ணு 10 ரூபா கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிற மாமா. மனுஷனே கிடையாது.
என்ன ஆறுமுகம், வந்தோடனே சங்கத்து வேலைய ஆரம்பிச்சாச்சா?
ஆமானே, நமக்கு சங்கத்து வேலைகள் தானே முக்கியம். சங்கமா? என்ன சங்கம்? சாப்பிடறதுக்குன்னே சங்கம் வச்சிருக்கோம்ல.
அப்படியா? சொல்லவே இல்ல.
பந்திக்கு முந்தனும் பட்டைக்கு பிந்தனும், அதுதான் நம்ம தங்கத்தோட குறிக்கோளே. மானங்கெட்ட பையன், மானங்கெட்ட பையன், அசிங்கப்படுத்துறான். அப்படியானே என்னையும் அந்த சங்கத்துல சேர்த்துக்கிறது? நம்ம சங்கமே இப்ப நிதி நெருக்கடியில இருக்கு. யார் உறுப்பினரா சேர்றதா இருந்தாலும் சங்கத்துக்கு நிதி கொடுக்கணும் பாத்துக்கோங்க. நிதியா? என்ன நிதி? எப்பயும் கட்டிங்க ஒரு 150. பாவி அண்ணா, என்னன்னு இப்படி மாறிட்டீங்க? ஐயோ, என் புள்ள மானத்தையே வாங்குறானே.
அமுதாக்கு தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? தூக்கி போட்டு பத்தாடுவா. அவன் அடிச்சு அடிச்சு அவளுக்கும் பழக்கமாயிருச்சு, அடி வாங்கி நமக்கும் பழக்கமாயிருச்சு. அதனால எதுக்குமே கவலைப்படுறதாக இல்லை. சங்கம் இப்ப நிதி நெருக்கடியில இருக்கனால காசை கொடுத்துட்டு உறுப்பினரா சேர்ந்துக்க பாத்துறேன். சரின்னு சாப்பாடுல எப்படி இருக்கு? ஆனா அதை ஏன்பா கேக்குற, நல்லா வெள்ளாட்டுக்கறியா அள்ளி வச்சாங்க பாரு, தின்னு வாய வலிக்குது.
கட்டுச்சோறுன்னு தானே சொன்னாங்க, கறி குழம்பா ஊத்துனாங்க.
ஆனா போங்கன்னு நீங்க வேற. நான் சாவனேன்னு வந்துகிட்டு இருந்தேன். இந்த ரவி பயப்புல அண்ணே வெள்ளாட்டுக்கறி ஆக்கி வச்சிருக்கேன் போய் சாப்பிடுங்கண்ணே. நான் சரின்னு வந்து பார்த்தா மனசே எனக்கு பக்குவம்னு ஆயிடுச்சு. சும்மா கலர் கலரா கலர் கலரா கட்டுச்சோறு அள்ளி வச்சாங்க. சரி நம்ம தலையில வடிச்சது இதுதான் சொல்லி வேணா வெறுப்புக்கு சாப்பிட்டுட்டு வந்தேன். என்ன மாமா கெட்டா மீசா, அங்கிட்டு போனா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? வாங்க இங்கிட்டு போங்க. நான் எங்கிட்ட போறேன், நீ போய அங்கிட்டு. பாத்தீங்களாண்ணா, என் நிலைமைய பாருங்க. பொண்டாட்டி மதிக்கிறது இல்ல, மாமனாரும் மதிக்கிறது இல்ல. இப்படியாப்பட்ட குடும்பத்துல வாக்கப்பட்டு எம்புட்டு வேதனைப்படுறது தெரியுங்களா?
ஏயா, ஒழுங்கா இருந்தா உன்னை ஏன் மதிக்காம இருக்க போறாங்க?
உத்தியோகம் புருஷ லட்சணம்ன்றாங்க. சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் பொண்டாட்டி கையில தான் கொடுக்குறேன். 10 ரூபாய் செலவுக்கு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறா. போத வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் இல்ல. வாங்க அமுதாக்கா. ஆத்தி ராட்சசி வந்துட்டாலோ, பாரு ஓட்டம்.
சூதுவாதம் இல்லாத ஆளு, அதனால அப்படி இருக்காரு. உலகத்திலேயே நம்ம கிட்ட எல்லாம் காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா இவங்க குடும்பத்துல காசு பணம் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறதே இல்ல, சந்தோஷமா இருக்காங்க. எனக்கெல்லாம் இப்படியாப்பட்ட குடும்பம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறேன்.
சந்தன குங்குமம்லாம் கீழே வைக்காம ஒரு டேபிள் எடுத்து போட்டு மேலால வைங்கம்மா. ஏன்னா வர எல்லாரும் குமிச்சு குமிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்படியே இருந்துச்சுன்னா மேலால எடுத்து அவங்களே கண்ணத்துல வச்சுட்டு வலையில போட்டு விட்டு போவாங்கல்ல. அப்படிங்களாம்மா? சரிங்கம்மா, நான் அந்த டேபிள் எடுத்துட்டு வர சொல்றேன். ஏன் மாப்பிள, அது அந்த டேபிளும் அந்த சந்தன குங்குமம்லாம் வைக்கணும். அந்த டேபிள் எடுத்துட்டு வாங்க. அதே தான், அதே தான், எடுத்துட்டு வாங்க. சந்தி, வேலையில எப்படி ஆகுது? பெரிய நீ வாங்க, நீ வாங்க, வாங்க அமுதா. வாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுதா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அண்ணி. முதல்ல வருவீங்கன்னு பார்த்தேன், இப்பதான் வரீங்க. நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க. பத்திரகாளி அண்ணி எங்க? அவளா அங்கங்க நின்னுகிட்டு இருக்காமா, வரத்துக்கு அப்படி பயப்படுறா. புள்ள வளகாப்பு வரத்துக்கு எதுக்கு பயம்? அண்ணி வாங்க, நீ எதுக்கு அங்கங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? வாங்க. அது எல்லாரும் இருக்கீங்கல்ல, சும்மா சும்மா ஒதுக்கி ஒதுங்கி நிக்காதீங்க. எல்லாம் நீங்க தான் முன்ன நின்று பார்க்கணும் வைக்கணும். ஒதுங்கி ஒதுங்கி நிப்பாங்க. என்ன வளகாப்புன்னு ஆரம்பிக்கலையா? யாரையுமே காணோம். எல்லாரும் வந்தோடனே தானே ஆரம்பிக்கணும். நீங்களும் வரல, நான் எப்படி செய்ய ஆரம்பிக்க முடியும்? அதான் எல்லாரும் வந்தாச்சுல, இனி ஆரம்பிக்க வேண்டியதானே. முதல்ல போய் பொண்ணையும் மாப்பிளையும் கூட்டிட்டு வருவோம். இந்தா நான் போய் கூட்டிட்டு வரேன். வாங்கக்கா, நானும் உங்க கூட வரேன். நானும் வந்து பாக்குறேன் புள்ள எப்படி இருக்குன்னு. என்னை பார்த்தாலே மகாவுக்கு பிடிக்காது. என்னை பார்த்தோன்னே கத்துவா. பரவாயில்ல, என் மனசு கேட்கல. ஒரு நல்ல விசேஷத்தை கூட ஒழுங்கா அவளுக்கு நடத்த முடியல இந்த மனுஷனால. இந்த விசேஷத்தையும் ஒழுங்கா நடத்த முடியலன்னா எப்படி? அவ திட்டுனாலும் நான் இருந்ததை திட்ட வாங்கிட்டே போறேன். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் பனசீர் பாத்திமா, ஸ்ரீஸ்தா, செல்வபாக்கியா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பாண்டிஸ், பரமேஸ்வரி, தமிழரசி, செல்வம், பால்சாமி, வள்ளி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் Kannan, Sukanya Devi, George Gladys, Stalina Deepika மற்றும் சுகன்யா தேவி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.